நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ராம்குமார். இன்றைக்கி வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெளிநாடுகளில் ஒர்க் பண்ணுற தந்தைமார்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 75% வந்து பார்த்திங்கன்னா, நான் கஷ்டப்பட்ட மாரி என் பிள்ளை வந்து கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிற எண்ணம் கொண்டவங்க இருக்கிறாங்க. ஒரு 25% வந்து பார்த்திங்கன்னா, எப்படியோ எக்காடு கெட்டு போனால் நமக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு, நான் கஷ்டப்பட்ட மாதிரி நீயும் கஷ்டப்பட்டு, நானும் எதுவும் அது அனுபவிக்கல, ஊர் திருவிழா, சொந்த பந்தங்கள், விசேஷங்கள், நல்லது கெட்டது எதுவுமே அனுபவிக்கல, நீயும் வந்து கஷ்டப்படுவான், வாழ்க்கையை முடிச்சுட்டு போ அப்படிங்கிற ஒரு தந்தைமார்களும் 25% இருக்கிறாங்க. இதே வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, எல்லாம் பழமொழி சொல்லுவாங்க, இளமையில் வந்து ஒருத்தவங்களுக்கு வறுமை வந்துடக்கூடாது அப்படின்னு. அப்படி வறுமையில் வந்தவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வெளிநாடுகளில் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஸோ அந்த நிலமை தான் பிள்ளைங்களுக்கு வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் அந்த படிப்பு இல்லை அதை சார்ந்த ஒரு தொழில், அதை சார்ந்த ஒரு வேலையை பாரு, காசு இருந்தாலும் ஊரில் வேலை பாரு, சந்தோஷமாக வாழு அப்படின்னு சொல்கிற தந்தைகள் நிறைய இருக்குது. வேலையில் ஒரு கம்பெனியில் வந்து பார்த்திங்கன்னா, அப்பா ரெண்டு பிள்ளைங்க எல்லாம் ஒரே கம்பெனியில் வேலை செய்யணும். அப்பா அந்தாண்ட சிமெண்ட்டை குத்துறாரு, புள்ள இந்தாண்ட கம்பி கட்டுது, இந்தாண்ட ஒருத்தன் சப்பு போடுறான். இதை பார்த்த ஒருத்தவங்க சொல்கிறாங்க, ஏன்டா இவன் தான் வந்து இப்படி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தான், இவன் பிள்ளைங்களை கொண்டு வந்து இவ்வளோ கஷ்டப்படுத்துகிறானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அண்ணன் சொல்லிக்கிட்டு இருந்தார். அந்த கம்பெனிக்கு நான் போயிருந்தேன். அந்த வார்த்தை அவருக்கு மட்டும் கிடையாது, நாளைக்கு நமக்கும் கூட தான். ஸோ நாம் வெளிநாட்டில் வேலை பார்த்துட்டு வச்சுட்டோம்னா நம்ம குழந்தைங்கள வந்து இங்கே வருதுன்னா ஒரு பிஸ்னஸ் ரீதியாகவோ இல்லை வந்து ஒரு வேறு லெவலில் வரணும். ஸோ அதை பற்றி ஃபுல் டீட்டெயிலாக இந்த வீடியோக்குள்ளார பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்டில் வந்து ஆமாங்க நான் வந்து கஷ்டப்படுறேன், என் பிள்ளை வந்து நல்லா படிக்க வைக்கிறேன், போகிறேன் வரேன், அடுத்த லெவலுக்கு கொண்டு போக போகிறேன் அப்படிங்கிறவங்க கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். இல்லைங்க நான் தான் கஷ்டப்பட்டேன், என் புள்ள வந்து வேறு லெவலில் மேனேஜர் லெவலில் கொண்டு வருவோம் வைப்பேன், இல்லை ஒரு ஓன் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறவங்களும் அந்த கமெண்ட் செக்ஷனில் வந்து உங்கள் கருத்துக்களை தெரிவிங்க. உங்கள் கருத்துக்களை வரவேற்கப்படுகிறது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வெளிநாடுகளில் ஒர்க் பண்ணுற தந்தைமார்கள் வந்து பார்த்திங்கன்னா கட்டாயம் வந்து அவங்க வந்து இளமையில் ரொம்ப கஷ்டப்பட்டுருப்பாங்க. ஸோ நான் பட்ட கஷ்டம் என் புள்ள படக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்படி கஷ்டப்பட்டுருக்கும்போது, எப்பா நான் தான் வந்து படிக்கல வைக்கல கஷ்டப்பட்டு கிடக்கிறேன், நீ நல்லபடியாக படிச்சுக்க வச்சுக்கி நல்லபடியாக ஊரில் பிழைக்கிற மாதிரி பாருன்னு சொல்லி புத்தி சொல்லி வச்சுக்கிட்டு அவங்கள கரெக்டாக வழி நடத்துவாங்க. அதான் சொல்லுவாங்க ஒரு பழமொழி, இளமையில் வந்து ஒரு குழந்தை வந்து வேலைக்கு போகுது அப்படின்னா அவன் தந்தை சரியில்லைன்னு அர்த்தம். அதே வந்து முதுமையில் வந்து தாய் தந்தை போய் முதியோர் இல்லத்திலேயோ இல்லை ரோட்டில் நிற்கிறாங்க வைக்கிறாங்கன்னா அவங்க பெத்த புள்ள சரியில்லைன்னு அர்த்தம். ஸோ இப்படின்னு சொல்லி பழமொழி சொல்லியிருக்காங்க. ஸோ அதை தான் நானும் சொல்கிறேன். நீங்கள் வந்துட்டு இன்றைக்கி வெளிநாடுகளில் இருக்க தந்தைமார்கள் வந்து பார்த்திங்கன்னா 75% வந்து பார்த்திங்கன்னா தான் புள்ள நல்லா இருக்கணும், நான் வந்து கஷ்டப்படுற மாரி வைக்கிற மாரி என் புள்ள வந்து கஷ்டப்படக்கூடாது. ஏன் ஈவன் இங்கே கஷ்டப்படுற விஷயம் கூட ஊரில் சொல்ல மாட்டேங்கிறாங்க, எங்கே அவங்க கஷ்டப்படுறாங்க. நான் என்ன சொல்கிறேன், நான் இல்லைங்க எல்லாருக்கும் வெளிநாட்டில் உள்ளவங்க சொல்கிற ஒரு விஷயம் என்னன்னா, கஷ்டப்படுற விஷயத்த வீட்டுக்கு தெரிவிங்க. அப்போ உங்கள் கஷ்டத்தை புரிஞ்சாதான் உங்கள் குடும்பம் வந்து நல்லபடியாக, ஓ நம்ம அப்பா இப்படி கஷ்டப்படுறாரு, நம்ம பையன் இப்படி கஷ்டப்படுறான், நம்ம ஹஸ்பண்ட் இப்படி கஷ்டப்படுறான்னு சொல்லிட்டு அவங்க வந்து குடும்பத்தில் வந்து சிக்கனங்கள் சிக்கனங்கள் இல்லை வந்து அடுத்த லெவலுக்கு எப்படி வாழணும் வைக்கணும் அவங்களுக்கு தெரியும். அதை விட்டுட்டு நீங்கள் அந்த என் கஷ்டம் தெரிஞ்சால் அவங்களுக்கு என்ன பண்ணுவாங்களோ ஏதோ ஐயோயோ அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டத்தை மறைக்க மறைக்க உங்களுக்கு கடன்கள் அதிகமாகிட்டு தான் இருக்கும்.
ஆடம்பர செலவு. நமக்கு என்ன, நம்ம வீட்டுக்காரன் சம்முன்னு தான் சம்பாதிக்கிறாங்க போல், வைக்கிறாங்க போல், நம்ம பிள்ளைங்க நல்லா சம்பாதிக்குது வைக்கிது போல் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ரா செலவுகள், தேவையற்ற செலவுகள் வந்து ஆடம்பர வாழ்க்கை அவங்க வாழ ஆரம்பிக்க ஆரம்பிக்க இங்கே அவன் வாழ்க்கை வந்து பின்னோக்கி போய்கிட்டே இருக்கும். என்னடா இப்போ தான் ஒரு கடன் அடைஞ்ச மாதிரி இருந்தால் அடுத்து ஒரு கடன் ஆச்சு, என்னடா இப்போ தான் இந்த கடன் அடைஞ்ச மாதிரி அடுத்த கடன் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிக்கிட்டு தான் கிடக்கணும். அப்புறம் வந்து ஃபோனில் சண்டே வந்து அப்புறம் நீங்கள் போல என்ன சொல்கிறது, இங்கே சண்டேவில் வந்து வெளிநாடுகளில் என்ன நடக்கும்னு வந்து எல்லாருக்கும் தெரியும். ஸோ அதுமாரி கத்திக்கிட்டு வச்சுக்கிட்டு இருந்தாலும் நோ யூஸ். இப்படி தான் வேலை, இவ்வளோ தான் கஷ்டம், இப்படி தான் இருக்குது, நான் இவ்வளோ தான் பண்ணிகிட்ருக்கேன். அதனால் வந்து ஒழுங்காக பிள்ளைங்கள படிக்க சொல்லு, ஒழுங்காக வந்து எல்லாம் சேமிச்சு வைங்க. இன்றைக்கி வெளிநாட்டு வந்து ஒரு 50,000 சம்பளத்துக்கு வந்தால் திரும்ப திரும்ப அப்படியே மாதம் மாதம் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்காது. நான் கூலி வேலைக்கு வந்திருக்கிறேன், அதனால் வந்துட்டு இவ்வளோ தான் சம்பளம், எத்தனை வருஷம் இருந்தாலும் இவ்வளோ தான் சம்பளம். அப்படி மிஞ்சி பிஞ்சி போனால் $1 $2 தான் ஏற்றுவாங்க. அது வந்து டீ காஃபி செலவுக்கு சரியாக போயிடும். அதனால் சிக்கனமாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 5-6 வருஷம் இல்லை ஒரு 10 வருஷம் இருந்தாலும் ஊரில் போய் செட்டில் ஆகிற வேலையை பாருங்கள். அதை விட்டுட்டு நானும் வெளிநாட்டில் கடந்தேன், ஒன்றும் முன்னேறல வைக்கலன்னா இந்த கிராமப்புறங்கள் சொல்லுவாங்க, வயிற்று கழுவிட்டு கடந்துக்கிறாங்கடா அப்படிங்கிற மாரி வந்துடும் கடைசியில். இப்போ இங்கேயும் கஷ்டப்பட்டாகணும், ஊர்லேயும் நீங்கள் போய் கஷ்டப்பட்டாகணும். ஏன்னா சேமிப்பு இருந்தால் தான் நாங்கள் உட்காந்து சாப்பிட முடியும், இல்லை ஒரு பிஸ்னஸ் இருந்தால் தான் போய் உட்காந்து சாப்பிட முடியும். என்றைக்கும் வந்து ஃப்யூச்சர் பிளான் வந்து கரெக்டாக பண்ணுங்கள். அதை விட்டுட்டு நாம் பாட்டு இன்னைக்கு சம்பாதிக்காண்டே அதை பண்ணு இதை பண்ணு தாம் தூம் நல்லா இது பண்ணிட்டு வச்சுக்கிட்டு கடைசி காலத்தை வந்து ஒன்றை பாரு என்ன பாருன்னு ஆயிரும். ஊருக்கு போனீங்கன்னா உன் மூஞ்ச நீ பாரு, என் மூஞ்ச நான் பாரு அப்படின்னு பார்த்துட்டு உட்காந்துருக்கதா இன்கமிங் இருக்காது. ஸோ அதனால தான் சொல்கிறேன், குழந்தைங்களுக்கு நல்லா மோட்டிவேஷன் பண்ணி படிக்க வைங்க. இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சரி என்னடா ஏதோ பேச வந்துட்டு இதை பேசிட்டா ஏங்க, ஒரு சில விஷயங்களை வந்துட்டு இதுமாரி இடத்த சொல்லி தான் ஆகணும். ஏன்னா நிறையா நண்பர்கள் வந்து பார்த்தா என் கஷ்டம் என்னோட போட்டோம், வீட்டுக்கு தெரியக்கூடாது வைக்கக்கூடாது, மாதம் சம்பளம் மட்டும் அனுப்புகிறோம் வைக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு தான் இது. நீ மாத சம்பளம் வந்து கரெக்டாக கண்ணுன்னு அனுப்பிட்டு இருக்க, அவங்க வந்து ஆடம்பர செலவு தான் பண்ணிகிட்டு இருப்பாங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட கஷ்டத்தை வந்து வீட்டில் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட பெயின் என்ன, உங்கள் ஹெல்த் பெயின் எப்படி இருக்குது, இல்லை வேலை சைட்டில் எப்படி இருக்குது, எல்லாமே ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணால் மட்டும்தான் உன் குழந்தை படிச்சுக்கிட்டு இருந்தாலும் ஐயோ நம்ம அப்பா கஷ்டப்படுற நம்ம நல்லா படிக்கணும் அப்படின்னு தோணும். வீட்டிலலாம் காசு பணம் சேமித்து உங்களை வீட்டுக்கு வர வைப்பாங்க. அதை விட்டு காசு பணம் மட்டும் அனுப்பிவிட்டு டான் பேச்சு பேசிக்கிட்டு சும்மா வந்து வெட்டி பந்தா பண்ணிக்கிட்டு இருந்தீங்க, நீங்கள் காலத்துக்கு இங்கே கடந்துட்டு ஊருக்கு போகும்போது வெண்ணலையாக தான் போக முடியும். அங்கேயும் ஒன்றும் சேமிப்பு இருக்காது, இங்கேயும் ஒன்றும் சேமிப்பு இருக்காது. ஸோ அப்படிங்கும்போது இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா முன்ன வந்து வெளிநாட்டுகளுக்கு ஒரு ஆதிக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த காலத்துலேருந்தேவே என்ன சொல்கிறது, நம்ம வந்து சுதந்திரம் பெறாததுக்கு முன்னாடியே பார்த்தா வெளிநாடுகளுக்கு நம்ம ஆளுங்க வந்து உழைக்க தான் போயிருக்காங்க. எல்லா நாடுகள்லேயும் வந்து விவசாயம் பண்ணுறதுக்கு, கரும்பு வைக்கிறதுக்கு, எல்லாத்துக்கும் அந்த 1800 அந்த சொச்சம் அப்படியே போயிருக்காங்க. திரும்ப வந்து இப்போ சுதந்திரம் வாங்கி வந்துட்டு பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் ரீதியாக போகிறவங்களும் இருக்காங்க, இல்லை இதுமாரி கூலி வேலைக்கு போகிறவங்களும் இருக்காங்க.
ஸோ அதனால் வந்துட்டு என்னென்னா, முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு ஒரு அறியாமையில் இருந்தோம் வச்சோம் அப்படிங்கும்போது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இனிமேலுக்கு வந்துட்டு உங்கள் குழந்தைங்க நல்லா படிக்க வச்சு நல்ல வேலைக்கு இது பண்ணுங்கள். நல்ல இன்றைக்கி நம்ம கவர்மெண்ட்டு வேலை தான் கிடைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாதுங்க. ஓன் பிஸ்னஸ் பண்ணுறாங்க. உலகம் ஃபுல்லாக வந்து சீனர்கள் வந்து பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த காலத்தில் வந்து ஆங்கிலேயர்கள் எப்படி பிஸ்னஸ் பண்ணாங்களோ அதேமாரி இன்றைக்கி வந்து உலகம் ஃபுல்லாகவே பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கு காரணம் வந்து அவங்களோட தன்னம்பிக்கை. ஸோ அதுமாரி நீங்கள் தன்னம்பிக்கை வளர்த்துட்டு உங்கள் குழந்தைங்கள வந்து நீங்கள் உங்கள் பிஸ்னஸ் ரீதியாக தயார்படுத்தணும். ஒரு விவசாயம் இருந்துச்சுன்னா அந்த விவசாயத்தில் வந்து அந்த காலத்தில் பார்த்தா ஒரு அப்பா வந்து நெல் அப்படி இப்படி தான் அந்த என்ன பயிரோ அவங்களுக்கு தெரிஞ்ச பயிர் பண்ணாங்க. இன்றைக்கி அட்வான்ஸு, இன்றைக்கி வந்து என்னென்ன நீங்கள் பயிர் பண்ணால் என்னென்ன சேல் ஆகும், என்னென்ன வந்து விலை உயர்வாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பண்ணணும். அப்போ தான் வந்து ஒரு பையனுக்கான ஒரு அழகு. அதை விட்டுட்டு இல்லை அப்பா நெல் போட்டார் நாமளும் நெல் போட்டுக்கிட்டே இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வருமான விவசாயத்தில் நஷ்டம், இல்லை அதை போனால் நஷ்டம், இதை போனால் எங்கள் அப்பா கடை வச்சுருந்தா அந்த கடையில் நஷ்டம். உங்கள் அப்பா ஒரு பொட்டி கடை வச்சுருந்தாருன்னா நீங்கள் அதை வந்து ஒரு என்ன சொல்கிறது, நான் பொட்டி கடை வச்சுருந்தா என் புள்ள வந்துட்டு அதை வந்து சூப்பர் மார்க்கெட்டாக மாற்றணும். அவன் சூப்பர் மார்க்கெட்டை மாற்றினா அவன் அடுத்தடுத்து பிரான்ச்சுகள் ஓப்பன் பண்ணணும். அதுமாரி வந்து பிஸ்னஸை வந்து டெவலப் பண்ணிட்டு போயிட்டு இருக்கணுமே தவிர, நான் வந்து மண்ணை கொத்திட்டு கிடந்தேன் நீயும் அந்த மண்ணை கொத்து அப்படின்னு சொல்லி கூப்பிடக்கூடாது. அப்போ வந்து ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனிக்கு வந்து ஒரு நண்பரை வந்து சந்திக்க போயிருந்தேன். சந்திக்க போயிருக்கும்போது பார்த்தா அப்பா ஒரு பக்கம் வந்துட்டு அந்த கம்பி கட்டிக்கிட்டு வச்சுக்கிட்டு இருக்காப்புல. ஒரு சைடு வந்து பார்த்தோன்னா ஒரு பையன் வந்துட்டு ஏதோ ட்ரில் பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்புல, ஒரு பையன் வந்து சப்பு போட்டுக்கிட்டு இருக்கிறாப்புல. ஆனால் வந்து பார்த்தா அப்பம் பிள்ளைங்க. அப்போ வந்து ஒரு அண்ணன் சொல்கிறாரு, மலேசியாக்கார அண்ணன், ஏன்பா அவர் அங்கே வந்து செக்யூரிட்டி ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தார், இந்த ஆள் தான் வந்து இங்கே வேலை பார்த்துட்டு இருக்கான், இவன் பிள்ளைங்களும் கூப்பிட்டு வந்து படிக்க விடாமல் பண்ணிட்டு இருக்கான், இவன் வந்து அப்போ என்ன சம்பாரிச்சான் வச்சான் போனான் வந்து பிள்ளைங்களும் கூப்பிட்டு வந்து இவ்வளோ கஷ்டப்படுத்துகிறான் அப்படின்னு அவர் சொன்னார். ஸோ அந்த வார்த்தை வந்து எனக்கும் ஒரு பெயினாக தான் இருந்துச்சு. ஆமாண்டா, இல்லை நாம் தான் கஷ்டப்பட்டு நம்ம பிள்ளைங்களும் கொண்டு வந்து வச்சிட்டோமா போயிட்டோமான்னு. இதில் வேறு ஊரில் பெருமை, நாங்கள் 3 பேர் வெளிநாட்டில் இருக்கிறோம். ஒருத்தன் படிச்சுட்டு வந்து சம்பாரிச்சான் அப்படின்னா ஒரு குடும்பத்தில் வந்து 10 பேர் சம்பாதிக்கிறத ஒருத்தன் சம்பாரிச்சிருவான். அந்த அளவுக்கு அவன் மூளை வச்சு வேலை பார்த்து சம்பாதிக்கிற காசு இங்கேயும் பண்ணுவான், அதை ஊரை வந்து ஒரு பிஸ்னஸாகவும் இன்வெஸ்ட் பண்ணுவான். அதை விட்டுட்டு நீங்கள் 30 பேர் ஒரு 10 பேர் ஒரு குடும்பத்தில் வந்து ஜென்ரல் ஒர்க்கராக கூலி வேலைக்கு வந்தீங்க அப்படின்னா நீங்கள் கஷ்டம் தான் மிச்சமாகாத தவிர காசு மிச்சமாகாது. வாய்க்கும் கைக்கும் சரியாக போச்சு அந்த வரவு செலவு அப்படின்னு சொல்லுவாங்க, அதுமாரி ஆயிரும். இப்போலாம் வந்து முக்கிய அதுமாரி வெளிநாடுகளுக்கு போனாங்க வந்தாங்க விவசாயம் பண்ணாங்க போனாங்க. இப்போ வந்து தென் மாவட்டங்களில் தான் வந்து வெளிநாடுகளுக்கு போகிறது அதிகம். ஏன்னா கப்பல் எங்கெங்கே போனதோ அவங்க எல்லாமே வெளிநாட்டுக்கு கப்பலில் போனாங்க, இன்றைக்கி விமானத்தில் போனாங்க, அப்படி இப்படின்னு போயிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து என்ன பண்ணுறாங்க அவங்க வேர்ல்டு ஃபுல்லாக பிஸ்னஸ் பண்ணுற அளவுக்கு வந்து தென் மாவட்டம் மதுரை, ராமநாதபுரம், தேனி, கன்னியாகுமரி அப்படி எல்லாமே வந்து வேர்ல்டு லெவலில் வந்து அந்தந்த மாநிலத்தை என்ன சிறப்போ அதை வச்சு பிஸ்னஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. மதுரை மல்லி பறக்குது விமானத்தில்.
ராமநாதபுரம் மிளகா பறக்குது, தேனி வெண்டைக்காய் காய்கறிகள் பறக்குது. எல்லாம் பிஸ்னஸ் ரீதியாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படி பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது வந்து விசிட்டிங்கில் வந்துட்டு போகிறவங்க நல்லா ஜோக்காக வந்து இங்கெல்லாம் வந்து வெளிநாடுகள்லாம் பார்த்தா வெள்ளை வேஷ்டி சட்டை கட்டிட்டு ஜம்முன்னு இருக்காங்க. ஸோ அதுமாரி நான் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நான் பட்ட கஷ்டம் நீ கஷ்டப்படக்கூடாது, அதனால் வந்து நல்லா படிச்சுக்கி நல்லா பிஸ்னஸ் ரீதியாக திங்க் பண்ணி வெளிநாட்டுக்கு போனால் படிப்பு சம்மந்தமாக வேலைக்கு போ, இல்லையா இங்கே ஊரில் ஏதாவது பிஸ்னஸ் பண்ண வைக்கணும். அந்த குழந்தைங்கள வந்து தன்னோட கஷ்டங்களை வந்து எடுத்து சொல்லி எடுத்து சொல்லி இன்றைக்கி வந்து ஒரு காலகட்டத்தில் அந்த என்னடா வெளிநாடு போவாங்க வருவாங்க அப்படின்னு இப்போலாம் அந்த தென் மாவட்டங்கள் வந்து வெளிநாடுக்கு வர்றது குறைஞ்சி போச்சு. குறைஞ்சி போச்சு மீன்ஸ் வந்து இப்போ வந்து ஒரு 75% வரது இல்லைங்க வெளிநாட்டுக்கு யாருமே. ஃபஸ்ட்லாம் பார்த்தா காரைக்குடிக்காரங்க, புதுக்கோட்டைக்காரவங்க அப்படி இப்படி இப்படின்னு சொல்லிகிட்டு இருப்பாங்க. மதுரைக்காரங்க, தேனிக்காரங்க, திண்டுக்கல்காரங்க, கன்னியாகுமரிக்காரங்க, ராமேஸ்வரக்காரங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்றைக்கெலாம் வந்து வெளிநாடுகள் வந்து பார்த்தா மோஸ்ட்லி அவங்க குறைஞ்சிட்டாங்க. குறைஞ்சிட்டாங்க மீன்ஸ் வந்து அவங்க ஊரில் வந்து பொருளாதாரத்தை பெருக்கிட்டு ஊரில் பிஸ்னஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னு அர்த்தம். ஸோ அதுமாரி எல்லா மாவட்டங்களும் உள்ளவங்க வந்து பார்த்திங்கன்னா வேலைக்கு வர வேணான்னு சொல்லிங்க, வாங்க படித்து முடிச்சுட்டு படிப்பு சார்ந்து வாங்க. உங்களுக்கு வந்து ஒரு பொருளாதார ரீதியாகவும் உங்களுக்கு வந்து சீக்கிரம் செட்டில் ஆகலாம். உங்கள் லைஃப் ரீதியாக என்ன சொல்லுவாங்க, ஹெல்த் ரீதியாகவும் வந்து அதிகம் வேலை பார்க்க முடியும். எவ்வளோ நாள் தாங்க மண் வெட்டிக்கிட்டு, கல் வெட்டிக்கிட்டு, எவ்வளோ நாள் தான் சிமெண்ட்டை குழச்சிக்கிட்டு, எவ்வளோ நாள் தான் கம்பி கட்டிக்கிட்டு, எவ்வளோ நாள் தான் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறது? நீங்களே யோசிச்சு பாருங்கள். எவ்வளோ நாள் தான் உங்கள் ஹெல்த் எவ்வளோ நாள் சப்போர்ட் பண்ணும்? வந்து 3 மாதம் இல்லைங்க, ஒரு 2 மாதம் 3 மாதம் நல்லா இருக்கும். 3ஆம் மாதம் ஒரு டைம் உடம்பு சரியில்லாமல் போச்சுன்னா அதுலேருந்து வந்துட்டு ஏன்டா வெளிநாட்டுக்கு வந்தோம் அப்படின்னு சொல்லி அப்பா சொன்ன விஷயமெல்லாம் நம்ம கேட்காம விட்டுட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வெளிநாட்டுக்கு காலை வைக்கும்போது தான் நம்ம அப்பனோட நிலமை புரியும். அப்பா இதை சொன்னார், அப்பா இதை சொன்னார், நம்ம இதெல்லாம் கேட்கலையே வைக்கலையே இன்றைக்கி வந்து அப்படிங்கும்போது என்ன சொல்கிறது, அந்த அனுபவங்கள்லாம் நம்ம வந்து சரியாக நம்ம இது பண்ணிக்கல வச்சுக்கல. ஒரு வேளை அப்பா சொன்ன மாதிரி நல்லா படிச்சிருந்தா, நல்லா ஒரு அங்கேயே ஊரில் ஒரு தொழில் பண்ணியிருந்தா நம்ம நல்லா இருந்திருக்கலாமே, இங்கே வந்து இப்படி கஷ்டப்படுறோமே அப்படின்னு சொல்லிட்டு எங்கே வந்த பிறகு, அப்போ இங்கே வந்த பிறகு சரி நம்ம தான் கஷ்டத்தை உணர்ந்துட்டோம் ஊருக்கு போகலான்னு நினச்சின்னா கடன்கள் வந்து தலைக்கு மேலே நிற்கும். அப்போ தலைக்கு மேலே நிற்கும் போது கடன் அங்கே போனால் என்ன பண்ண முடியும், குடும்பக்காரங்க கஷ்டப்படுவாங்க, வைப்பாங்க போவாங்கன்னு சொல்லிட்டு கடன் நினச்சிக்கிட்டு இங்கே காலத்தை ஓட்டிடுறதான். அப்படி ஓட்டிக்கிட்டு இருக்கும்போது நீங்கள் வந்து உங்கள் அடுத்த ஜெனரேஷனை வந்து வெளிநாடுகளுக்கு வரும்போது படிப்பு சம்மந்தமாகவோ இல்லை பிஸ்னஸ் சம்மந்தமாகவோ வர மாதிரி நீங்கள் தயார்படுத்தணும். அதை விட்டு நானும் கஷ்டப்பட்டேன் நீயும் வந்து கஷ்டப்படு, ஒரு நல்லது கெட்டது உங்களால் கலந்துக்க முடியுதா? சரி அந்த வீட்டில் ஃபங்க்ஷன் இருந்தால் இந்த நகை போய் செய், இந்த பவுனை போய் செய் அப்படின்னு சொல்ல தான் முடியுமா தவிர அந்த லைவில் போய் அந்த ஒரு பந்தியில் உட்காந்து விருந்து சாப்பிட முடியாது. ஒரு வீடியோ காலில் பார்த்துட்டு ஆ சரி அப்படின்ட்டு போக முடியும். ஒரு ஒரு தாய் மாமனாக இருக்கிற ஒரு தங்கச்சி குழந்தைய அக்கா குழந்தைய காது குத்தணும், இல்லை ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது, வீடியோ காலில் தான் பார்க்க முடியும். நம்ம எல்லாம் செஞ்சாலும் வச்சாலும் அந்த தாய் மாமாங்கிற மாதிரி உட்கார முடியாது. ஒரு ஆட்டம் பாட்டம் ஒரு சீர் கொண்டு போகிறது ஒன்றுமே பண்ண முடியாது. இது வந்து சாதாரணமாக சொல்கிறேன். இதே வந்துட்டு நம்ம ஊரில் இருந்துக்கிட்டு ஒரு வேலை காசு சம்பாதிச்சாலும் அது நிம்மதியாக இருக்கலாம். ஆனால் என்ன, வெளிநாட்டு வேலைங்கிறத நான் சொல்கிறேங்க திரும்பவும்.
ஒரு டெம்பரவரி வருமானம் தான், அது பர்மனெண்ட்டு கிடையாது. அதில் வந்து வெளிநாட்டில் எத்தனை வயசுக்குள்ளே நுழையலாம், எத்தனை வயசு வரைக்கும் இருக்கலாம் அப்படின்னு கேட்குறது. உங்கள் உடம்பு எவ்வளோ நாள் உழைக்கும்? இப்படி மிஷினு மாரி வேலை பார்த்துக்கிட்டே இருக்கணும். நம்ம ஊரில் வந்துட்டு இன்றைக்கி நம்ம வேலை பார்த்தா இல்லையே கஷ்டமாக இருக்குது லீவ் போடலான்னு போட முடியாது. வெளிநாடுகளில் வேலைக்கு போய் தான் ஆகணும். அப்படி லீவ் போட்டாலும் அதுக்கான காசு கட் பண்ணுவாங்க. நம்ம நாட்கள் குறையும். முதல்ல வந்து வெளிநாட்டில் வேலை செய்கிற நண்பர்கள் வந்து மோஸ்ட்லி லீவு போடுறதை தவிர்த்துருங்க. ஏன்னா ஒரு ஒரு நாள் லீவு போடுறது உங்கள் இளமை இழந்துக்கிட்டு இருக்கிறீங்க. டக்குன்னு காசு சம்பாரிச்சிங்களா, சேவை சிக்கனமாக இருந்தீங்களா, ஊருக்கு போய் ஏதாவது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுங்கிற ஒரு ஐடியாவில் இருங்க. சாவர வரைக்கும் கஷ்டங்கள் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். இந்த கஷ்டத்தை தீர்த்துட்டு அந்த கஷ்டம் பண்ணலாம், அந்த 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 கஷ்டத்தை தீர்த்துட்டு இந்த இதை பண்ணலாம்னு யோசிக்காதீங்க. கஷ்டத்தோட கஷ்டம் ஏதோ உங்கள் வெளிநாட்டில் வேலைக்கு வந்தீங்களா, உங்களோட பொருளாதாரத்தை முன்னேற்றிட்டு ஒரு பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு பாருங்கள். அப்படி பிஸ்னஸ் பண்ணாமல் மச்சான் வாடா வெளிநாட்டில் ஜாலியாக இருக்கலாம்டா வைக்கலாம்டா சொல்லி தப்பான ஒரு அவேர்னஸ் வந்து அங்கே இருக்கிற இளைஞர்களுக்கு கொடுக்காதீங்க. வரியா மச்சான் படிச்சுட்டு வாடா டேய் நல்லா இருக்கலாம்டா வைக்கலாம்டா அப்படின்னு சொல்கிற மாதிரி சொல்லுங்கள். அதை விட்டுட்டு சும்மா வாடா டெஸ்ட் அடிச்சுட்டு வாடா, அதே அங்கே போ அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் வேலைக்கு போகலாம்டா, அங்கே போனால் அப்படிறா இங்கே போனால் அப்படின்னா எங்கே போனாலும் கடைசியில் வந்து உங்களுக்கு கஷ்டம் மட்டும்தான் மிச்சமாகுமா தவிர காசு மிச்சமாகாது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு பிள்ளைங்களை நல்லா படிக்க வச்சுட்டு பிள்ளைங்களை நல்லா ஒரு தொழில் பண்ணுற மாதிரி பிஸ்னஸ் பண்ணுற மாதிரி ஊரில் வந்து தயார்படுத்துங்க. அந்த பிஸ்னஸில் போய் நீங்கள் உட்காந்துக்கிட்டு போய் வேலை பார்க்கணும் பாருங்கள். அதை விட்டு அங்கே ஒன்று காக்கா இன்றைக்கி எடுத்த உடனேலாம் எந்த பிஸ்னஸ்லையும் வருமானம் வராது, புரிஞ்சுக்கங்க. பயணங்கள் தொடரும். நன்றி, வணக்கம்.